திருவாதிரை நட்சத்திரத்தின் சிறப்பு பலன்களை வந்து காணவிருக்கிறோம் திரு ப்ளஸ் ஆதிரை திருவாதிரை ஒரு சிறப்பான நட்சத்திரம் அதாவது சிவபெருமானினுடைய ஆடல் வடிவமான நடராஜரின் அம்சம் கொண்ட நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் வந்து ரொம்ப சிறப்பான நட்சத்திரம் ஒருத்தர் வந்து எந்த நிலையில் இருந்தாலும் அது பன்னெண்டு ராசிக்காரர்களும் இருபத்தேழு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் ஒரு வாழ்வின் உயர்வு நிலையை அடைவதற்கு திருவாதிரை நட்சத்திரம் அன்று சிதம்பரத்தில் உள்ள நடராஜ பெருமானை தொடர்ந்து வழிபட்டு கொண்டு வரும்பொழுது அவங்க வந்து காலை தூக்கி ஆடுபவனே என்னை கை தூக்கி விடப்பா என்று சொன்னால் போதும் அவர் ஒரு நிமிடம் நம்ம கண்ணை திறந்து பார்த்துட்டார்னா வாழ்வின் உச்சத்துக்கே சென்றுடலாம் அப்பேற்பட்ட ஒரு சிறப்பான நட்சத்திரம் இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்காரர்கள் வந்து நல்ல அறிவாளி திறமசாலி சுறுசுறுப்பானவர்கள் இளமை வேகம் அதிகம் கொண்டவர்கள் அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து வாழ்க்கையில் வந்து எந்நிலையில் இருந்தாலும் முன்னேற்றத்தை கூடியவர்கள் அதே போல் சந்தர்ப்பவாதிகள்னு சொல்லலாம் சூழ்நிலைக்கு போல் நடந்து கொள்ளக்கூடியவர்கள் கம்யூனிகேஷன் ஸ்கில் அதிகமாக இருக்கும் புதனும் ராகுவும் இணைந்தது ஏன்னா புதன் தான் இதனுடைய அதிபதி இதனுடைய நட்சத்திர அதிபதி என்னன்னு கேட்டிங்கன்னா ராகு பகவான் திருவாதிரையோட நட்சத்திர அதிபதி ராகு அப்போ என்ன ஆகும் கம்யூனிகேஷன் விஷயத்தில் இவங்கள மாதிரி அடுத்தவங்க கிட்ட சாமர்த்தியமாக பேசி ஜெயிக்கக்கூடியவங்க யாரும் கிடையாது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து ஆராய்ச்சி மனப்பான்மை கொண்டவர்கள் எந்த விஷயத்தையும் முன்கூட்டி கிரகித்து கொள்ளக்கூடியவர்கள் யார்கிட்ட எப்படி பேசினா காரியத்தை சாதித்து கொள்ளலாம் மற்றவர்களுடைய நாலெட்ஜை வந்து அளவிடக்கூடியவர்கள் இவங்களுடைய கெப்பாசிட்டி இதுதான் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து நல்ல நிலைமைக்கு முன்னுக்கு வர்றதுக்கும் ஊக்கப்படுத்தக்கூடியவர்கள் யார் எந்நிலையில் நிலையில் இருந்தாலும் களமிறங்கி அவங்களுக்கு என்ன விதமான சப்போர்ட்டையும் செய்வாங்க அவங்களுக்கு ஒரு பண உதவி ஒரு உடல் உதவி இல்லை ஒரு மாரல் சப்போர்ட்டு இல்லை ஒரு அட்வைஸாக ஒரு வழிகாட்டுறதா அனைத்தையும் செய்யக்கூடியவர்கள் இந்த திருவாதிரை நட்சத்திரம் வந்து ஒரு சிலர் இளமையிலேயே குடும்ப பாரத்தை சுமக்கக்கூடியவர்கள் இந்த திருவாதிரை நட்சத்திரம் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான செயல்பாடு நாடி நரம்புகளுக்கெல்லாம் உலகத்தை இயக்கி கொண்டிருப்பதே வந்து இந்த திருவாதிரை நட்சத்திரம் சொல்லலாம் அப்படி இருக்கிற நட்சத்திரம் வந்து ஒரு குடும்பத்தில் இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அந்த குடும்பத்தில் இருக்கின்ற அனைவரையும் அனுசரித்து அரவணைத்து வழிநடத்தி செல்லக்கூடியவர்கள் யாருக்கு என்ன உதவியோ அந்த குடும்பத்தில் இரவு பகல் பாராமல் உடனே வந்து களமிறங்கி செய்யக்கூடியவர்கள் இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க ரொம்ப நாலேஜிபிளாக இருப்பாங்க இவங்க திறமையால் பெரிய பெரிய நிறுவனங்களை வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு இருப்பாங்க எந்த துறையில் வேலை செஞ்சாலும் அது தனியார் துறை ஒரு கவர்மெண்ட்டாக இருந்தால் கூட மேலதிகாரிகளின் பாராட்டை பெறக்கூடியவர்கள் இவங்க பெரும்பாலும் துறை வழக்கறிஞர்கள் அரசியல்வாதிகள் ஒரு மின்சாரத்தில் துறையில் வேலை பார்க்குறது அதே போல் நீதிமான்களாகவும் இருப்பாங்க இராணுவம் போலீஸில் இருக்கிறவங்க ஒரு ரியல் எஸ்டேட் வேலை ஒரு பெரிய கனரக வாகனங்களை இயக்கிறது இல்லை ஒரு எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான வேலை செய்கிறது ஒரு இசி இன்ஜினியராக இருக்கிறது இப்போ ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் இப்படி அனைத் தரப்பட்ட வேலையும் ஏ இசட் ஏன்னா புதன்னாலே அறிவு அங்கே ராகு வேறு பிரம்மாண்டமாக செயல்படும் அதே போல் ஆடல் பாடல் கலைகளிலும் ஆர்வம் கொண்டவர்கள் இவர்களே இவங்க வந்து என்னென்னா அடுத்தவங்களுடைய உதவியும் செய்வாங்க அதே போல் நண்பர்கள்கிட்டையும் வந்து அவங்க செய்கிற தப்பையும் சுட்டி காட்டுவார்கள் அது மட்டும் இல்லாமல் தங்களை பற்றி பெருமையாகவும் பேசிக்காங்க மற்றவர்களை மட்டம் தட்டுவதையும் இவங்க வந்து சோடை போனவர்கள் கிடையாது நேரம் கிடைக்கும்போது அவர்களை மட்டம் தட்டியும் செய்யக்கூடியவர்கள் இருந்தாலும் அந்த அன்பு அனுசரண செயல்படக்கூடியவர்கள் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து மருத்துவ குணம் நிறைய இருக்கும் இவங்க யாருக்காவது ஆன்மீக நாட்டம் அதிகம் கொண்டவர்கள் இவர்கள் இறைவனை வேண்டி யாருக்காவது ஒரு திருநூறு போட்டு விட்டால் கூட அவங்களுக்கு வந்து நல்லபடியாக வந்து குணமாகும் இவங்க வந்து நல்ல ஒரு என்ன சொல்றது எந்த ஒரு செயலியும் ஒரு உத்வேகத்துடனும் ஆர்வமுடனும் செய்யக்கூடியவர்கள் இவங்களுக்கு வந்து ஒரு அந்நிய மொழி பேசுபவரால் ஒரு நல்ல நன்மைகள் நடைபெறும் அது மட்டும் இல்லை வெளிநாட்டிலையும் இவங்களுடைய திறமையால் சாதிக்கக்கூடியவர்களும் இருப்பர் ஒரு சிலர் வந்து பிழைப்புக்காக வெளியூரில் போய் வேலை பார்க்குறவங்களும் இருக்கிறாங்க பூர்வீகத்தை விட்டு செல்லக்கூடியவர்களும் இருக்கிறாங்க இவங்க வந்து தன்னுடைய குடும்பத்தின் மீதும் கணவனாக இருந்தால் மனைவி மீதும் மனைவியாக இருந்தால் கணவன் மீதும் அதிக பற்று கொண்டவர்கள் குழந்தைகளை நல்லா பேணி காக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இவங்க வந்து சீக்கிரம் கோபம் சீக்கிரம் மன அழுத்தத்துக்கு ஆளாயிடுவாங்க அதனால் இவங்க எப்போவும் வந்து இந்த மன அழுத்தத்தில் நீக்கிக்கிறதுக்கு இவங்க ஒரு உடற்பயிற்சி யோகாவை சிறு வயதுலேருந்தே கற்றுக்கொண்டு வரணும் ஏன்னா இள உங்களுக்கு இவங்களுக்கு ராகுதசை வேறு வந்துடும் அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு வந்து ஒரு அசிடிட்டி வந்து ஃபார்ம் ஆகுறது அதனால் ஒரு தொண்டை பாதிப்பு ஏற்படுது இவங்களுக்கு இஎன்டி சம்பந்தமான பிரச்சனை கர்ப்பப்பை சம்மந்தமான பிரச்சனை பெண்களாக இருந்தால் ஒரு சிலருக்கு வந்து ஸ்கின் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது அது மட்டும் இல்லை இந்த திருவாதிரை நட்சத்திரம் வந்து ஒரு சிறப்பான நட்சத்திரம்னு சொல்லியிருக்கிறோம் இந்த திருவாதிரை நட்சத்திரம் எப்பேற்பட்ட நிலையில் இருந்தாலும் மு முற்பகில கஷ்டப்பட்டாங்கன்னா பிற்பகுதியில் நல்லா வந்துடக்கூடிய அமைப்புள்ளுவாங்க ஏன்னா அந்தளவுக்கு இவங்களுக்கு வந்து ஒரு பொருளாதாரத்தில் வந்து எந்த நிலையில் தாழ்ந்து இருந்தாலும் அவர்கள் கடின உழைப்பால் வந்து முன்னுக்கு வரக்கூடியவர்கள் இவங்களுக்கு வந்து திருமணம் வந்து ஒரு சிலருக்கு வந்து சீக்கிரமாக நடைபெற்றாலும் அந்த திருமண வாழ்க்கை வந்து சோபிக்காது காதல் திருமணம் நடந்தாலும் அதில் கவனம் தேவை இள வயதில் காதலில் மாட்டிக்கிட்டு அதனால் ஒரு மன அழுத்தம் ஏற்பட்டு ஒரு சிலர் வந்து தற்கொலை செய்து கொள்ளக்கூட முயற்சி பண்ணுவாங்க அவங்க குடும்பத்தில் தற்கொலை செய்து கொண்டவர்களும் உண்டு அதையும் வந்து இங்கே பார்க்குறோம் ஒரு சிலர் வந்து சிறு வயதிலேயே காணாமல் போய் பின்னாடி வீட்டில் வந்து சேர்ந்தவங்களும் இருப்பாங்க ஒரு சில குடும்பத்தில் இதுவும் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் வந்து பெரும்பாலும் பொருளாதாரத்தில் எண்ணிலையில் இருந்தாலும் மீண்டு வந்துடுவாங்கன்னு சொல்லியிருக்கிறோம் இவங்களுக்கு ஒரு லக்ஸுரியாக வாழ்கிறது ஒரு வண்டி வாகன சேர்க்கை ஒரு பொருளாதார நிறைவை இவங்க பெற்றாலும் கூட உறவு சார்ந்த விஷயங்களில் இவங்களுக்கு ஒரு மனக்குறை இருக்கும் ஏன் அப்படின்னு கேட்டால் இவங்க சுக்கரனின் கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரம் சுக் சுக்கரனாலே அனைத்து விதமான சந்தோஷங்கள் உறவுகளை குறிக்கும் ஏன்னா போன ஜென்மத்தில் வந்து உறவுகளை வந்து சரிவர கவனிக்காமல் அவங்களுக்கு ஏதாவது நம்ம வந்து ஒரு தீங்கு செய்திருந்தாலோ இல்லை கணவனாக இருந்தால் மனைவிக்கும் மனைவியாக இருந்தால் கணவனுக்கும் நம்ம ஏதாவது வந்து ஒரு தீங்கு செய்திருந்தாலோ இல்லை அவங்கள சரிவர கவனிக்காமல் இருந்தாலும் இந்த சுக்கரனின் தோஷம் வந்து நம்மளுக்கு வந்து விடுது இப்போ இந்த ஜென்மத்தில் நம்ம அதை எப்படி வந்து நம்ம க கழித்து கொள்ளலாம் அப்படின்னும்போது பெரும்பாலும் இவங்க வந்து நல்ல ஒழுக்க சிலர் ஆன்மீகவாதிகளாகவும் இருந்தாலும் கூட இவங்களுக்கு வந்து ஒரு அவப்பை எந்த நிலையிலும் ஏற்பட்டுருது இவங்க வந்து ஏமாத்திட்டாங்க என்ன அப்படின்னு சொல்கிற மாதிரி அதனால் ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலும் பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலும் கூடுதல் கவனம் தேவை அதே போல் இவங்க குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி பிரிந்து வாழக்கூடியவர்கள் இருப்பாங்க ஒன்றாவே இருந்தாலும் கௌரவத்துக்காக வாழக்கூடிய சூழ்நிலை வந்து ஏற்படும் நாங்கள் ஒன்றா தாங்க இருக்கிறோம் இருந்தாலும் வந்து குடும்பமான போகக்கூடாதுன்னு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள் அதே போல் இவங்க திருமண வாழ்வு வந்து அந்த அளவுக்கு சோபிக்காது இவங்க என்ன தான் வந்து ஒரு மனைவி மீதோ ஒரு கணவன் மீதோ அன்பு செலுத்தினாலும் இவங்க அன்பு வந்து அவங்களுக்கு அங்கே ஒரு பெருசாக தெரியாது என்ன நீங்கள் எல்லோரும் செய்கிற மாதிரி தானே ஒரு கடமையை செய்கிறீங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க இவங்க தாயாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் உடன் பிறந்த அக்கா தங்கச்சி சுக்ரன் எனும்போது அத்தை அக்கா மூத்த மகளையும் குறிக்கும் எந்த உறவுகளிடமும் நம்ம கவனமாக இருக்கணும் இந்த உறவுகளிடத்தெல்லாம் இவங்க கவனமாக இருக்கணும் குறிப்பாக நண்பர்களுக்கு இவங்க நல்லது செய்தால் கூட அந்த நண்பர்கள் வந்து அந்த யோசனை பண்ணி ஆனால் ரொம்ப குறைவு சுக்ரனாலே அன்கண்டிஷனல் லவ் நம்ம தான் வந்து பிறர் இடத்தில் செலுத்துகிறோமே தவிர மற்றவர்களிடத்தும் அதை எதிர்பார்க்கும்போது நம்மளுக்கு அதில் வந்து ஒரு மன கஷ்டந்தான் வரும் அது மட்டும் இல்லை இவங்க மீது வந்து யாருன்னா திருப்பி அன்பை செலுத்தினா கூட இதை வந்து இவங்க உணரக்கூடிய நிலையில் இருக்க மாட்டாங்க இவங்களுக்கு வந்து அந்த அன்பு வந்து ஒரு பெரிதா தெரிதா தெரியாது அதான் அங்கே வந்து சுக்கரனோட பதிவு அதனால இந்த பிறவியில் நம்ம என்ன பண்ணோம்னா நம்ம நம்ம வாழ்க்கையை முன்னேற்றிக் கொள்வதற்கும் நம்ம வாழ்க்கையில் வந்து நம்மளுடைய புகழ் கௌரவம் அந்தஸ்து இதை வந்து ஒரு பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் காண்பதில் தான் நம்ம தீவிரமாக நம்மளுடைய சிந்தனைகளை செயல்படுத்திக் கொள்ள உறவுகள் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு மேலோட்டமாக போயிடணும் யார்கிட்டேயும் வந்து ரொம்ப டீப்பாக வந்து அன்பை வச்சு நீங்கள் மன கஷ்டப்படக்கூடாது நீங்கள் வந்து செலுத்தலாம் யாருக்கு என்ன உதவி வேணுமோ அவங்களுக்கு செலுத்தி அவங்கள சந்தோஷப்படுத்தி அந்த சந்தோஷத்தை பார்த்து நீங்கள் சந்தோஷம் அடைஞ்சிக்கலாம் அதுக்காக வந்து நீங்கள் என்ன பண்ணணும் ஒரு பொருளாதார லெவலில் நீங்கள் கொஞ்சம் ஆகிடணும் அதனால் உங்களுடைய வாழ்க்கையின் எண்ணங்களையும் குறுக்கோள்களையும் பொருளாதாரத்தை சார்ந்தும் மற்றபடி உங்கள் வாழ்க்கையை வந்து நீங்கள் எப்படி வழிநடத்தி செல்லலாம் என்பதுலேயுமே வந்து நீங்கள் கவனத்தை செலுத்தும்பொழுது இதிலேருந்து நீங்கள் கொஞ்சம் வந்து ரிலீஃப் ஆகிக்கலாம் அதனால் உறவுகள் சார்ந்த விஷயத்தில் நம்ம இவ்வளோ பார்க்குறோமே நம்ம எல்லாருக்கும் நல்லது செஞ்சு நம்ம இந்தளவுக்கு கஷ்டப்படுறமேன்ற ஒரு அங்கலாய்ப்பு உங்களுக்கு தேவையில்லை ஏன்னா நம்ம அதை தான் செஞ்சுருக்கோம் இந்த பிறவ நம்ம அதை தான் அனுபவிக்க போகிறோம் அதனால் பொருளாதாரத்தில் நம்ம வந்து நம்மளை நிலைநிறுத்திக்கொள்ள நம்ம கண்ணும் கருத்துமாக செயல்பட்டு கொள்ளணும் திருவாதிரை நட்சத்திரம் வந்து சிவபெருமானின் கண்ணீர் துளியாக கருதப்படுது நாம் முன்னோர்கள் சொல்லுவாங்க அழணும்னு நினைக்கிறியா அழுது தீர்த்துடு மனசில் இருக்க பாரம் குறைஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க அதற்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம் ஏற்கனவே இவங்களுக்கு வந்து மன அழுத்தம் அதிகம் அதான் வந்து நம் முன்னோர்கள் இதை வந்து சூட்சமாக சொல்லியிருப்பாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம் அது மட்டும் இல்லாமல் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுடைய தேவதை வந்து ருத்ரன் தேவதை வந்து பரமசிவன் சிவனுடைய நாமத்தை வந்து சதாசர்வகாலமும் சர்வகாலமும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம் இந்த நட்சத்திரத்தின் விருட்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா செங்கருங்காலி இதை வளர்த்தும் வரலாம் என்னுடைய பட்சி வந்து சிட்டுக்குருவி விலங்கு வந்து ஆண் நாய் இவற்றுக்கு வாழ்நாள் முழுவதும் நம்ம உணவும் தண்ணீரும் அழிக்கும் பொழுது அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும் இந்த நட்சத்திரக்காரர்கள் கணவனும் மனைவியும் விட்டு கொடுத்து செல்லும் வாழ்க்கையில் சிறப்பான பலன்களை வந்து அடையலாம் இவங்களுக்கு பெரும்பாலும் ஜீரண சம்பந்தப்பட்ட குறைபாடு இருக்கும் ஏன்னா இந்த மன அழுத்தம் அதிகமாக இருந்தாலே வந்து அல்சர் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம் அதனால் இவங்க இரவு நேரங்களில் வந்து அசைவ உணவு தவிர்ப்பது நல்லது பெரும்பாலும் வந்து இவங்க அசைவ உணவை தவிர்த்தாலே ரொம்ப சிறப்பு முடியாதவங்க வந்து இரவு நேரத்திலேயாவது சாப்பிட்றதை தவிர்த்து கொள்ளுங்கள் இவங்க வந்து பழங்களை பெரும்பாலும் வந்து உணவாக எடுத்துக்கொள்ளணும் அதுவே வந்து இவங்களுக்கு ஒரு சிறப்பான கிரக ஆக்டிவேஷனாக இருக்கும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் கடந்து வரக்கூடிய தசா புதிகளை காணம் இருக்கிறோம் ஆரம்ப தசையே ராகு தசை ராகு சிறப்பாக இருக்கிற பட்சத்தில் ஒரு மூணு ஆறு பதினொன்று ஒரு சுப கிரக சேர்க்கை தொடர்பு பெற்றிருந்தால் இவங்களுக்கு நல்ல கல்வி அதே போல் இவங்க லக்ஸுரியான ஒரு வாழ்க்கை வாழ்கிறது குடும்பத்தில் ஒரு நல்ல செல்வ வளமை இதெல்லாமே இருக்கும் இதே ராகு சிறப்பாக இல்லைன்னா இவங்களுக்கு வந்து ஒரு முரட்டுதனம் பிடிவாதம் ஒரு கோபம் அதிகமாக இருக்கிறது ஒரு நண்பர்கள் சேர்க்கை வந்து சிறப்பில்லாமல் அந்த கல்வி கற்கும் காலத்தை வந்து வீணாக்கி கொள்வது இதெல்லாமே அதனால பெற்றோர்கள் வந்து இந்த காலகட்டம் வந்து அவங்க கல்வியில் வந்து கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும் இந்த ராகு சிறப்பாக இருக்கும்போது அவங்க குடும்பத்தில் வாழ்க்கை தரனே வந்து ரொம்ப ஒரு ஹைக்கில் போயிடும் ஒரு மேன்மையை கொடுத்துரும் அம்மா அப்பாவுக்கு ஒரு தொழிலையும் ஒரு குடும்ப வசதி வாய்ப்புலையும் ஒரு மேன்மையும் கொடுத்துருவாரு இதுவே சிறப்பாக இல்லாதபோது இவங்க உடல்நிலையில் ஒரு பாதிப்பு ஏற்படுறதோ இல்லை இவங்க கல்வி தடைப்படுறதோ இல்லை இவங்களுடைய பழக்க வழக்கங்கள் டோட்டலாக சேஞ்ச் ஆகிடும் ஏன்னா பதினெட்டு வயது ஒரு சிலருக்கு வந்து பத்து வயதுலேயே கூட இந்த ராகுதசா முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஏன்னா நம்ம அந்த பாத வித்தியாசத்தினால இந்த வயதோட்டம் மாறுபடும் அடுத்து வரக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு தசா குருதசா வந்து உங்களுக்கு பதினாறு வருடம் அப்போ பதினெட்டு வயசில் ஆரம்பிச்சதுன்னா உங்களுக்கு முப்பத்தி நாலு வயது வரைக்கும் குருதசா நடக்கும் இந்த குரு சிறப்பாக பொழுது இந்த ஜாதகருக்கு ரொம்ப சிறப்பான பலன்களையே தந்துடுவார் ஒரு சிலருக்கு வந்து பத்து வயதுலேருந்தே குரு தசா ஆரம்பித்தோம் அப்போ இருபத்தாறு வயது வரைக்கும் இருக்கும் இப்போ சரியான கல்வி கற்கும் காலம் ஒரு வெளிநாட்டு கல்வி இவங்க வந்து வெளிநாட்டிலேயே போய் நல்ல ஒரு தொழிலை நிலைநிறுத்தி ஆளுமை செய்யக்கூடிய ஒரு திறம் பெற்றவர்கள் ஏன்னா கம்யூனிகேஷன் சிறப்பாக இருக்கும் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடியவர்கள் இந்த காலகட்டம் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடித்து நம்ம எந்த ஃபீல்டில் போனால் நம்மளுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் திறமையை வந்து இவங்க உணர்ந்து செயல்படும்பொழுது வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் அதாவது ஒரு நல்ல ஒரு தொழிலை வந்து ஒரு நிர்வாகம் பண்ணக்கூடிய திறமை இதெல்லாம் இவங்களுக்கு சிறப்பாகவே இருந்துடும் அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் தான் இவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை ஒரு வாழ்க்கை அமையிறது ஒரு குழந்தை பிறப்பு இதெல்லாம் அமையக்கூடிய காலகட்டம் வாழ்க்கை துணையை மட்டும் இவங்க வந்து கவனமாக தேர்ந்தெடுத்துக்கொள்ளணும் இதே வந்து இந்த குரு சிறப்புலாம் இல்லைனா ஒரு சிலருக்கு ஆகி குழந்தையும் பிறந்து அந்த குடும்பத்தில் பிரிவும் ஏற்படும் டைவர்சன் கோர்ட் வரைக்கும் போனவங்களும் இருக்கிறாங்க அதனால் இந்த குருதசா எங்களுக்கு வந்து சிறப்பான நன்மையும் அளிக்கும் இந்த குரு வந்து சிறப்பு இல்லை அவங்களுக்கு ஒரு பாவகிரக தொடர்புலாம் பெற்றுச்சு அப்படின்னு மைனஸாக பொழுது கொஞ்சம் மன சங்கடங்களும் ஏற்படும் ஒரு நிரந்தரமாக ஒரு தொழில் இல்லாதது தொழில் சார்ந்த பிரச்சனைகளும் குடும்பம் சார்ந்த பிரச்சனைகளையும் இவங்க வந்து சந்திக்க வேண்டியது வரும் அடுத்து வரது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனிதசா இந்த தனிதசா தான் எங்கள் வாழ்க்கையிலேயே ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்டுன்னு சொல்லலாம் ஏன்னா முப்பத்தி நாலு வயசு இந்த சனிதசா வரும் ஆக்சுவலாக பத்தொன்பது வருடம் அப்போ ஐம்பத்தி மூணு வயது இந்த சனி வந்து சிறப்பாக இருக்கணும் இந்த சனி சிறப்பான ஸ்தானங்களில் இருக்கும்போது இவங்க வாழ்வின் உச்சத்துக்கே போயிடுவாங்க இவங்க தொழிலே இவங்களுடைய பொருளாதார வளர்ச்சி இவங்களுடைய லைஃப் ஸ்டைலே லெவலுக்கு மாறிடும் அந்தளவுக்கு ஒரு மிக சிறப்பான ஒரு இதை வந்து இவருக்கு கொடுத்துருவார் இந்த சனி பகவான் இவங்க ஏரியாலேயே நாலு பேருக்கு இவர் இவர் தான் பா இந்த ஃபீல்ட்லேயே ரொம்ப பெரிய ஆள் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு வாழ்க்கையின் தரமும் சமூகத்தில் ஒரு நல்ல மதிப்பு மரியாதை கௌரவமும் அந்த சனி தந்துடும் இதே இந்த சனி சிறப்பு இல்லை அப்படின்னாலும் தொழிலுக்கும் பிரச்சனை அன்றாட செலவுக்கும் பிரச்சனையாகி உறவுகள்லேயும் பிரச்சனை ஏற்பட்டு ஒரு சிலர் வந்து ஏன் நம்ம வாழ்கிறோம் வாழ்க்கையை முடித்து கொள்ளலாம்ன்ற நிலைக்கு கூட போயிடுவாங்க இந்த சனி தசை மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும் இறைவனுடைய பாதார வெந்தாங்களை சரணடைய வேண்டும் இவங்க வந்து டெய்லியும் வந்து சூரிய வழிபாடு பண்ணணும் நல்லா ஆன்ம பலன் இருக்கிறதுக்கு ஏன் டிப்ரெஷ் ஆகிடுவாங்க நம்ம ஏன் வாழ்கிறோம் உலகத்தில் இல்லாமல் போயிடலாம் அப்படின்னு அதுக்காக டெய்லியும் ஏன்னா ஆன்ம பலத்தை தரக்கூடியவர் நம்மளுடைய சூரிய பகவான் டெய்லியும் சூரிய வழிபாடு பண்ணுறது அது மட்டும் இல்லாமல் உடல் ஊனமுற்றவர்களுக்கு இவங்களால் செய்ய முடிந்த உதவியே செய்கிறது பணிஞ்சு போயிடணும் சனி பகவானே பணிவை தான் எதிர்பார்க்குவார் எந்த வேலையும் களம் இறங்கி உழைக்க பொழுது இந்த சனி பகவான் உங்களுக்கு சிறப்பாக பாசிட்டிவாக ஆக்டிவேட் பண்ணுவார் சனி தசாவில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் அடுத்து வரக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் தசா இருக்கும் புதன்தசா ஐம்பத்தி மூணு டு பதினேழு வருடம் அப்போ எழுபது வயது வரைக்கும் அந்த புதன்தசா வரும் ஒரு சிலருக்கு வந்து நாற்பத்தைந்து வயசில் வயசு தான் இது வரும் ஏன்னா அந்த வயதோட்டம் காரணமாக அப்போ அறுபத்தி ரெண்டு வயது வரைக்கும் இருக்கும் இந்த புதன் தசா இந்த சனியும் புதனும் வந்து சிறப்பாக இருக்கிற பட்சத்தில் இவங்க வந்து இவங்க லைஃபே வந்து வாழ்வின் உச்சத்துக்கே போயிடுவாங்க ஏன்னா இந்த புதன் வந்து காரகன் ஏற்கனவே கம்யூனிகேஷன் ஸ்கில் வேறு இவங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்புன்னு சொல்லியிருக்கிறேன் அது மட்டும் இல்லாமல் இவங்க குடும்பத்தில் எல்லாமே பொருளாதார வளர்ச்சி ஒரு தோட்டம் துறவு வண்டி வாகனம் எல்லாமே ஒரு டபுள் டபுளாகவே போயிடும் இப்போ சனி தசையே வந்து கொஞ்சம் ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸாக காணப்பட்டாலும் இவங்களுக்கு இந்த புதன் சிறப்பாக இருந்து ஏன்னா ஒரு ராசி அதிபதியே அப்போ ராசி அதிபதி சிறப்பாக இருக்கும்போது இவங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமையை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருவார் இவங்க குடும்ப உறுப்பினர்களின் தேவைகள் அனைத்தையும் வந்து பூர்த்தி செஞ்சுவாங்க அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம் இந்த புதனில் வந்து இவங்க லைஃப்பில் வந்து ஒரு சிறப்பாக ஒரு என்ன சொல்கிறது ஒரு வாழ்வின் உச்சத்துக்கே செல்லக்கூடிய காலகட்டம் இந்த புதன் தசா அப்படின்னு சொல்லலாம் இதே புதன் சிறப்பாக இல்லைன்னா உடல்நிலையில் ரொம்ப கவனம் எடுத்துக்கணும் அதே போல தொழில் மற்றபடி வாழ்விலும் வந்து ஒரு சில பிரச்சனைகளையும் சந்திக்க நேரிடும் ஏன்னா அந்த உறவுகளை விட்டு பிரிந்து தனியாக வாழக்கூடிய நிலைமையும் அந்த புதன் ஏற்படுத்துருவார் நம்ம அவர் எந்த நிலமில இருக்கிறாருன்னு பார்த்து இந்த பழங்களை வந்து நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அடுத்து வரக்கூடியது கேது தசை இவங்களுக்கு எல்லாமே வரக்கூடிய தசைகள் மொத்தம் பெரிய பெரிய தசைகள் தான் இந்த கேது மட்டும்தான் ஏழு வருடம் கொஞ்சம் கம்மியான காலம் அப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா எழுபது டு எழுபத்தேழு வயது வரைக்கும் கேது தசை வரும் ஒரு சிலருக்கு அறுபத்தி ரெண்டு வயதில் தான் ஆரம்பிக்கும் அறுபத்தொம்போது வயது வரைக்கும் வரும் இந்த கேது என்ன சொல்லுவார் ராகு என்ன பண்ணோம் எல்லாத்தையும் அனுபவிக்கணும் எல்லா உறவுகளையும் நம்ம கைக்குள்ளே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி ஓடி வேலை செய்யும் இந்த கேது சொல்லுவார் எதுவுமே உனக்கு நிரந்தரம் கிடையாது இறைவனின் பாதார விந்தங்கள் மட்டும்தான் உனக்கு நிரந்தரம் உன் கையே உனக்கு உதவி நீ மட்டும்தான் நீ பிறக்கும்போது தனியாக பிறந்த போகும்போது நீ தனியாக தான் போகணும் என்ற தெளிவையும் அறிவையும் நாணத்தையும் இந்த கேது கொடுத்துருவார் அதுக்கப்புறம் வரக்கூடியது உங்களுக்கு சுக்கரதசா நார்மலாக பார்த்தீங்கன்னா எழுபத்தேழு வயது டு இருபது வருடம் அந்த சுக்கரதசா தொண்ணூற்றேழு வயதுன்னு எடுத்துக்கலாம் ஆனால் ஒரு சிலருக்கு அறுபத்தொம்பது வயதுலேயே வந்துடும் அந்த சுக்கரதசா இருபது வருடம் நடக்கும் இந்த சுக்கரன் என்ன சொல்லுவார் கடைசியில் வந்து இவங்க எடுத்த பிறவியை வந்து அந்த கர்மாவையும் கழிக்கக்கூடியது இந்த தான் ஏன்னா சுக்கரனுடைய தோஷம் பெற்றவர்கள் அப்போ என்ன சொல்லுவோம் இந்த சுக்கரதசா நல்லா நான் இது வரைக்கும் இந்த கேது ஒரு நாணத்தை கொடுத்துருப்பாரு வாழ்க்கையில் பட்ட அனுபவங்கள் எல்லாம் கற்றுக்கொண்டு நீ மற்றவருக்கு அனைத்தையும் கொடு பொருளாதாரத்தையும் கொடு உன் உடல் உழைப்பையும் கொடு உன்னுடைய அன்பையும் செலுத்து எல்லா உயிர்கள் மண்ஷால் தான் கிடையாது மனிதர்கள் மட்டும் கிட்ட கிடையாது உயிர்கள் இடத்துல விலங்குகிட்ட அனைத்து உயர்கள் இடத்துலும் நீ அன்பை செலுத்து அவங்கள பராமரித்து வை அப்படி பண்ணும்பொழுது உனக்கு இந்த சுக்கரன் வந்து அதிகப்படியான நிம்மதி சந்தோஷத்தை தந்துடுவார் நீங்கள் வந்து எந்த சூழ்நிலையில் அவங்க கேட்குறதுக்கு முன்னாடியே நீங்கள் போய் அவங்களுக்கு அனைத்து விதமான உதவிகளையும் செய்யும்பொழுது அனைத்து விதமான தரப்பினர் அவங்க ப ஐ இருக்காங்க கஷ்டப்படுறாங்களே அனைவரிடமும் நீங்கள் அன்பை செலுத்துருங்க மற்றவங்கக்கிட்ட கிட்ட வந்து நீங்கள் எந்தவித அன்பையும் எதிர்பார்க்காதீங்க அவங்க கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து அதை அங்கே நீங்கள் புரிந்து கொள்ள முடியாத நிலையில் தான் இருப்பீங்க மற்றவங்க மேலே அன்பு செலுத்தினா கூட உங்களை நீங்கள் அதை புரிந்து கொள்ள மாட்டீங்க அதுதான் உங்கள் கர்மான் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் இந்த காலகட்டம் பொருளாதார வாழ்விலும் உங்கள் வாழ்க்கை தரத்திலும் நீங்கள் உயர்த்தி கொள்ள மாட்டேன் தான் நீங்கள் இருந்து நினைக்கணுமே தவிர மற்றவர்களிடம் இருந்து இந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு பர்சனலாக போய் இந்த அன்பால் போய் ஈடுபட்டு உங்கள் வாழ்க்கையை துளைத்து கொள்ளாதீங்க நீங்கள் செலுத்துகிற அன்பு நீங்கள் செலுத்துகிற ஒரு நீங்க செலுத்துற ஒரு கேரிங் உங்களுக்கு திருப்பி கிடைக்கும் எதிர்பார்த்தா அங்க டோட்டல் மைனஸ் இந்த காலகட்டம் நீங்கள் கடமை செய் பலனை எதிர்பாராது சுக்கன் சொல்கிறதே அதான் நீ தான் மற்றவங்களுக்கு வளலாக இருக்கணும் கொடுக்கறதில் அனைவருக்கும் நீ கொடுக்க வளலாகுது மற்றவர்களிடம் இருந்து நீ எதையும் யாசிக்காதே தான் இந்த சுக்கர தசா சொல்கிறது அந்த மாதிரி உங்களுக்கு இந்த வரக்கூடிய அனைத்து திசைகள்லையுமே இந்த புதனும் சனியும் உங்களுக்கு கை கொடுக்கும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட்டை வந்து நீங்கள் சந்திக்க போகிறீங்க திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்கள் பிறந்த நட்சத்திர தன்று நீங்கள் திருவாதிரை நட்சத்திரம் தான் பிறந்திருக்கிறீங்க அன்றைக்கு சிதம்பரம் சென்று நடராஜ பெருமானை வழிபடுவது ரொம்ப சிறப்பு மார்கழி மாதம் வரும் ஆருத்ரா தரிசனம் செய்வதும் உங்கள் வாழ்நாளில் ஏற்றமான பலனை வந்து தருவதற்கு ரொம்ப சிறப்பாக வழிவகுக்கும் அது மட்டும் இல்லை நீங்கள் வாயிலா ஜீவன்களுக்கு ஏற்கனவே உங்களுடைய மிருகமே வந்து நாயின்னு சொல்லியிருப்பேன் சிட்டுக்குருவி இதர்களுக்கெல்லாம் உணவிடும் போதும் உங்களுக்கு சிறப்பான ஒரு வெற்றிக்கு வழிவகுக்கும் அதே போல் சிவனுக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பொருளில் வந்து எலுமிச்சை சாறு கரும்பு சாறுலாம் வாங்கி கொடுக்கும் பொழுது உங்களுக்கு மாம்பழம் வந்து ஒரு நெய்வேத்தியமாக வைத்து வணங்கி அதை சாப்பிட்டு கொண்டு வரும்பொழுதும் உங்களுக்கு அனைத்தும் வந்து பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகும் அது மட்டும் இல்லை உங்களுக்கு காலி வழிபாடு உக்கிரமான உக்ரமான தெய்வங்களை வழிபடணும் ஏன்னா ஆரம்பத்திலே ராகுதாவரம் அதுக்கப்புறம் சனி சாவரம் இதற்கெல்லாம் வந்து நீங்கள் அமாவாசை பௌர்ணமி அஷ்டமி பஞ்சமி இதிலெல்லாம் வந்து இந்த உக்ரமான தெய்வங்களை வழிபடுவதுடன் காலி வழிபாடு வெற்றிக்கண பிறந்தவளே துர்கை தான் ராகுக்கு உரிய தெய்வமே துர்கை தான் அவளை வந்து செவ்வாய் வெளியில் கடைசி அந்த இருபத்தி நாலு நிமிடங்கள் அந்த அமிர்த நேரம்னு சொல்கிறக்கூடிய நேரத்தில் வழிபட்டு கொண்டு வரும்பொழுது உங்கள் வாழ்வில் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலையும் நீங்கள் வந்து ஜெயித்து நிற்கலாம் அப்படின்னு சொல்லலாம் இந்த பரிகாரங்கள்லாம் வந்து நம்பிக்கையோடு செய்யும்போது அது நூறு சதவீதமான பலனை கொடுக்கும் உத்திராட்சம் வந்து அணிந்து கொள்வது ரொம்ப சிறப்பு பெரும்பாலும் உங்களுக்கு வந்து இல்லற வாழ்க்கையில் வந்து அவ்வளோவும் வந்து ஒரு சுகம் கிடையாது ஒரு மன திருப்தி இருக்காதுன்னு சொல்லியிருக்கிறேன் அதனால் திருமணம் ஒரு சிலருக்கு வந்து இருதாரம் அமைவதற்கும் வாய்ப்பு இருக்கும் இல்லை உங்கள் குடும்பத்துலேயே அந்த மாதிரி அமையக்கூடிய வாய்ப்பும் இருக்குது அதனால் திருமணம் சார்ந்த விஷயங்கள் உறவு சார்ந்த விஷயங்கள் அம்மா அப்பா அண்ணன் தங்கச்சி எல்லா உறவுகளும் உங்களை நாடி வரும் ஆனால் உங்களுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலைனா அருகே யாரும் இருக்க மாட்டாங்க உங்கள் உணர்வுகளையும் புரிஞ்சு கொள்ள மாட்டாங்க மெயினாக எங்களுக்கு புதுசாக செஞ்சிட்டியா எல்லோரும் தானே செஞ்சா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்லும்போது உங்கள் மனசு தான் வலிக்கும் அதுதான் அந்த சுக்கரன் நாங்கள் எதிர்பார்க்குறோம் சுக்கரனுடைய கர்ம பதிவுன்றதுனால நீங்கள் அனைவருக்கும் கொடுக்கறதுக்கு கொடுக்கறதுக்கு தயாராக எந்த உதவியும் செய்கிறதுக்கு எந்த நேரமாக இருந்தாலும் நீங்கள் எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்தும் போது இதை தான் நான் திருப்பி திருப்பி உங்களுக்கு வழி கொடுத்துறேன் அது மைண்டில் போய் நமக்கு ரிஜிஸ்டர் ஆச்சுன்னா நம்ம அதை எதிர்பார்த்து நம்ம கஷ்டப்பட போகிறது கிடையாது நீங்கள் நாலு பேருக்கு தர மாதிரி ஒரு பொருளாதாரத்தில் ஒரு ஸ்டாண்டர்ட் ஆகிக்கொள்ளுங்க ஏன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு எந்த நிலையில் இருந்தாலும் நீங்கள் முன்னுக்கு வரக்கூடிய ஆள் ஒரு சிலருக்கு வந்து ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சுன்னா செகண்ட் ஆஃப் வந்து கொஞ்சம் மீடியமாக இருக்கும் இல்லை செகண்ட் ஆஃப் சரியில்லைன்றவங்களுக்கு வாழ்வின் இறுதி காலத்தில் எந்த நிலையிலையும் ஜெயித்து முன்னுக்கு வரக்கூடியவர்கள் இந்த கிரகங்கள் சிறப்பு இல்லை அப்படின்னும் போது இறைவனுடைய துணை கொண்டு நம்ம வந்து ஜெயித்து வந்து விடலாம் அதனால் எந்நிலையிலும் நம்ம கையே நமக்கு உதவி அப்படின்றத வந்து மைண்டில் வச்சுக்கணும் உறவுகள் சார்ந்து போய் நம்ம எதிலேயே மாட்டிக்காமல் நம்ம வந்து அனைவருக்கும் செய்யக்கூடிய நிலைமையில் எந்த காலகட்டமும் இருக்கணுன்றதை வந்து நினைத்து நம்ம செயல்படும்பொழுது ஏன்னா ரொம்ப நாலேஜு ரொம்ப ஒரு சிறப்பாக உழைக்கும் திறன் அறிவு ஆற்றல் கொண்டவங்க சொல்லிட்டுனே பெரிய பெரிய தொழிலதிபர் மாதிரி நம்ம இந்தியாவில் மட்டும் இல்லை வெளிநாட்டிலையும் நீங்கள் கொடிநாட்டக்கூடிய அளவுக்கு படைத்தவர்கள் அதனால் உங்கள் புத்தி சாதுரியத்தை உறவுகள்னு சொல்லி அதில் போய் நீங்கள் மாட்டிக்காமல் அதை வந்து எப்படி நம்ம நம்மளால் ப பத்து பேருக்கு உதவி செய்யணும் அப்படின்ற எண்ணம் வரும்பொழுது நம்ம அதை நோக்கி ஓடுவோம் நம்ம வாழ்க்கை பாதையை வந்து அந்த மாதிரி அமைச்சு கொள்வோம் அதற்காக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் எண்ணியல் சேர்ந்து எப்படி பயணிக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த திருவாதிரை நட்சத்திரம் ராகுக்குரிய நட்சத்திரமாகும் இந்த ராகுவிற்கு எண்ணியலில் தரப்பட்டிருக்கக்கூடிய நம்பர் வந்து நாலு இந்த நாலுக்கு ரெண்டு நட்பு எண்கள் இருக்குது ஒன்றும் ஐந்தும் இந்த திருவாதிரை நட்சத்திரத்துடன் நாலு ஒன்று ஐந்து இந்த மூன்று எண்களும் வாழ்வின் ஆரம்பத்திலிருந்து வாழ்நாள் முழுவதும் பயணிக்கும் அவங்க பிறப்பு தினமாகவும் இருக்கலாம் கிழமை நாள் நட்சத்திரம் ஓரை அந்த நேரம் எல்லாமே குறிக்கும் எங்களுடைய உறவுகள் எங்களுடைய சோல்மேட் எங்களுடைய நண்பர்கள் அப்படின்னு எங்கள் வாழ்நாள் முழுவதும் பயணிக்கக்கூடிய நபர்கள்லாம் இந்த எண்ணில் அடங்குவாங்க பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த எண்ணுக்குரியவர்கள் தான் இந்த கூட்டு எண்ணாகவோ இல்லை இந்த எண்லேயே பிறந்தவங்களோ வரக்கூடிய வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகம் இப்போ நம்ம ஒன்று என்ற எண்ணுன்னு சொன்னால் நம்மளுக்கு ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டு நாலு என்று சொல்லும்பொழுது நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று ஐந்து என்று சொல்லும்பொழுது ஐந்து பதினாலு இருபத்தி மூணு இந்த எண்கள் இவங்க வாழ்நாள் முழுவதுமே தொடர்பு வரும் மேலும் அன்றாட வாழ்க்கை எப்படி வரும் பார்த்தீங்கன்னா கதவு நம்பர் அவங்க வண்டி நம்பர் அவங்க பேங்க் பாஸ்புக் நம்பர் அவங்க காலேஜில் சேர்ந்தது இல்லை வேலையில் சேர்ந்தது அவங்களுக்கு சாதகமான காரியங்கள் நடைபெற்றது இல்லை ஒரு இக்கட்டான நேரங்கள் இதில் எல்லாமே அந்த எண்கள் வந்து நான் சொன்ன மாதிரி கிழமையாகவோ நேரமாகவோ ஓரையாகவோ ராசி லக்னம் நட்சத்திரம் அப்படின்னு அனைத்து ஈவெண்ட்லேயும் இது வந்து பொருந்தி வரும்போது ரொம்ப அமேஸியாக இருக்கும் ஆச்சரியமாக இருக்கும் பெரும்பாலும் இந்த எண்கள் தான் பெறும் இப்போ இந்த எண்கள் இந்த நாலு ஒன்று ஐந்து நமக்கு பிறப்பு ஜாதகத்துல எப்படி இந்த கிரகங்கள் அமைஞ்சிருக்குது நமக்கு என்ன தர பாக்கியதப்பட்டிருக்குது என்பதை நம்ம அறிந்து கொண்டு நம்மளுடைய பொருளாதார ஏற்றத்திற்கும் நம்முடைய தொழிலுக்கும் நம்ம உறவுகளுக்கும் இந்த எண்ணெய் சார்ந்து ஒரு இதக்க தசா புத்திக்கு ஏற்றவாறு ஒரு பெயரை வந்து அமைத்து செயல்படும் பொழுது நமக்கு வந்து இது ரொம்ப சிறப்பாக நம்ம வாழ்க்கையை ஃபீஸ்ஃபுல்லாக எடுத்து செல்கிறதுக்கு அமேசிங்காக வேலை செய்யும் நம்ம இக்கட்டான நேரமாக இருந்தாலும் நமக்கு ஒரு ஷீல்டாகவும் ஒரு பாசிட்டிவான நேரமாக இருக்கும்போது நம்ம அதில் பாடங்களை அதிகப்படியாக அடைவதற்கும் இந்த நியூமரலாஜும் இந்த கிரகங்களுடைய அந்த அமைப்பும் நம்மளுக்கு சிறப்பாக கைகோர்த்து கொண்டு உதவி செய்யும் இந்த பலன்கள்லாம் வந்து ரொம்ப அருமையாக பொருந்தோம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தோடு நீங்கள் இணைத்து பார்க்கும்பொழுது ஏன்னா தான் மாறுபாடு காணப்படும் ஏன்னா நாலு பாதன்றதுனால அதனால் அன்பர்கள் இதில் சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான எளிமையான பரிகாரங்களையும் இறை வழிபாடையும் பின்பற்றி வாழ்நாள் முழுவதும் நீங்கள் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன்